சார் வணக்கம். இப்போ தமிழகம் வந்திருக்கக்கூடிய, முக்கியமா மதுரை வந்திருக்கக்கூடிய அமித்ஷா கூட்டத்தில் உரை நிகழ்த்தினார். திமுக கூட்டணி கண்டிப்பா நிச்சயமாக தோல்வியை சந்திக்கும், 2026 பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம இதை எப்படி பார்க்கலாம்?
அது அவரோட நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரு பேச்சை தான் பார்க்குறேன். இன்னும் வந்து தெற்கு பகுதிகளில் மதுரையில் வந்து இந்த கூட்டத்தை போட்டதன் மூலமாக தெற்கு பகுதிகள் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற ஒரு இடமா மதுரை இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த சூழலில் வந்து பாஜகவை வந்து தெற்கு பகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு அதிகமான இடங்கள் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவங்க காய்களை நகர்த்துறாங்க. அதே மாதிரி ஆட்சிக்கு வருவோன்ற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துறாங்க. ஸோ அது மட்டுமல்ல, ஒரு அமித்ஷா சொன்ன ஒரு விஷயம் என்ன, டெல்லியில் நாங்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தோமோ அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்லியில் வந்து கிட்டத்தட்ட 1.5-2 வருடங்களாக தேர்தலுக்கு முன்னாடி எப்படி அமலாக்கத்துறையை அவங்க பயன்படுத்தினாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஒருவேளை தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி அமலாக்கத்துறையை பயன்படுத்துவாங்களா தெரியாது. அதுவும் தேர்தல் முறைகள் அதுவும் ஒன்றாக வச்சிருக்காங்களா பாஜக நமக்கு தெரியல. ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு 21 தேர்தலில் சவுத்தில் வந்து 8 தொகுதிகளில் போட்டி போட்டாங்க. அந்த 10 பாராளுமன்ற தொகுதிகளில் அதில் 2 தொகுதிகள் தான் வந்து பாஜக வின் பண்ணாங்க. அப்போ அதிமுக பாஜக ஓபிஎஸ்லாம் ஒரே கூட்டணியில் இருந்தபோது கூட 8 தொகுதிகளில் 2 தான் வின் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தனியாக நின்னாங்க, அதிமுக தனியாக நின்னாங்க. மொத்தம் பதிவான அந்த 10 தொகுதிகளில் பதிவான 1,05,00,000 ஓட்டுகளில் பாஜக அதிமுக கூட்டணி ரெண்டும் சேர்ந்து வாங்கின ஓட்டுகள் 40 லட்சம் ஓட்டுகள் தான் வாங்கினாங்க. அப்போது இப்போ வரப்போகிற எலெக்ஷன்ஸில் வந்து அவங்க ஒர்க் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி ஓபிஎஸ் தினகரன் ஒன்றா இருந்தால் கூட அவர்கள் ஜெயிப்பாங்க, ஒரு டஃப் கொடுப்பாங்கன்னு ஒரு எண்ணம் இருந்தால் கூட அவர்கள் வந்து அவர்கள் வாங்கின ஓட்டுக்களை கடந்த எலெக்ஷன்ஸ்லாம் வாங்கின ஓட்டுக்களை பார்க்கும்போது இன்னும் நிறையா வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அதே சமயம் மெகா கூட்டணி அமைச்சாங்கன்னா அவங்க வந்து இது வந்து அதிமுக பாஜக தவிர ஏற்கனவே அவங்க கிட்ட இருக்கிற வாசன் போன்றவர்கள் தான் இருக்காங்களே தவிர, ஜான் பாண்டியன் போன்றவர்கள் இருக்காங்களே தவிர, புதுசாக வந்து பாமக தேமுதிக அவங்களால கொண்டு வர முடியல, புது கட்சிகளை கொண்டு வர முடியல. அதற்கான முயற்சிகளை குருமூர்த்தி 2 நாளாக எடுத்தார். பட் அந்த முயற்சி வந்து பலனளிக்கல. ஸோ வெற்றி பெறுவோம் என்று சொல்கிற அதே நேரத்தில் ஒரு மெகா கூட்டணி அமைக்கிற முயற்சியில வந்து அவங்க இன்னும் அந்த அந்த முயற்சி வந்து வெற்றி பெறவில்லை என்பதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து இன்னொன்று பேசியிருக்காரு, 50 இடங்கள் கேட்போம்னு பேசியிருக்காரு. 50 இடங்களில் வெற்றி பெறணும், அந்த தொகுதிகளை வந்து தேர்ந்தெடுத்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தொகுதிகளை கொடுக்கறது வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்குற அதிமுக தான் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது 50 தொகுதிகளை அதிமுக கொடுப்பாங்களான்ற ஒரு விஷயம் இருக்கு. அது எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை கொண்டு இந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துமா தெரியாது. அதே போல ஓபிஎஸ்சியும் தினகரனையும் சேர்க்கிற விஷயத்துல வந்து அதிமுகவை நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிப்போம்னு சொல்றாங்க. ஆனால் இபிஎஸ் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க அதிமுகவில் சேர்த்துப்பாரா, ரெட்டை எலெக்ஷன்ஸ்ல போட்டி போட அலோவ் பண்ணுவாரான்ற போன்ற பல விஷயங்கள் இங்க இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அண்ணாமலைக்கு வந்து தேசிய அளவில் பதவி கொடுப்போம்னு சொல்றாரு. அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பதவி கொடுக்கறதுல வந்து யாருக்கும் ஆட்சேபம் இருக்க முடியாது. ஆனால் அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது என்பதுதான் இபிஎஸ் உடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கு.
ஸோ அவர்கள் என்ன மாதிரி பதவி கொடுக்க போறாங்க, தமிழ்நாட்டுடைய தொடர்புடைய ஏதாவது ஒரு பதவி கொடுத்தாங்கன்னா அதை இபிஎஸ் ஏற்றுக்கொள்வாரா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள், கூட்டணி சரியா அமையலை அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். அமித்ஷா இந்த வருடம் முறை மதுரைக்கு வந்த அந்த பர்பஸ் இருக்குல்ல, ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணணுன்ற அந்த முயற்சி, குருமூர்த்தி எடுத்த முயற்சி, 2 நாட்களாக எடுத்த முயற்சி பலனளிக்கல. ஸோ அவர் கட்சிக்காரர்களை சந்தித்து பேசினாரே தவிர அவருடைய முயற்சி வந்து அரசியல் ரீதியாக பலனளிக்கல என்பதுதான் அவரது இந்த விஜயம், இந்த விசிட் வந்து காமிக்கிற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
நிச்சயமாக வர 22ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெறக்கூடிய இந்த முருகர் மாநாடே ஒரு மத அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சி தலைவர்கள் சொல்லக்கூடிய நிலையில இப்போ 1000 ஆண்டுகளாக முருகர் மலையா இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்ற மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் தைரியம்லாம் திமுக அரசுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது ஒரு மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளா யோசிக்க வைக்குது.
அவங்க நோக்கமே அதுதான். ஆக்சுவலா அந்த திருப்பரங்குன்றத்து மக்கள் வந்து மத நல்லிணக்கத்தோடு இருக்காங்க. ஏன்னா வெளியிலேருந்து போயிருக்கிற அந்த அரசியல்வாதிகள், இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் அங்கே வந்து ஒரு மதப்பிளவை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு தேர்தல் ஆதாயத்தை அடைய முயற்சிக்கிறாங்க. அந்த மலை பற்றின பிரச்சனை அது இல்லை. மலையில வந்து காலம் காலமாக 600 ஆண்டுகளாக அந்த தர்கா மலை மேல இருக்கு, கோவில் வந்து கீழே இருக்கு. மலை மேல வந்து அந்த தர்கா வந்து ஆடு மாடு வெட்டுற விஷயங்கள் நடந்துதான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு கருப்பசாமி கோவில் இருக்கு, அங்கேயும் ஆடு மாடு வெட்டுற விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த வரப்போற தேர்தலை முன்னிட்டு வந்து அவங்க வந்து இந்த பிரச்சனையை வந்து ஒரு மத ரீதியான பிரச்சனையாக அணுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அது குறிப்பாக திருப்பரங்குன்றத்து மக்களே வந்து அனைத்து கட்சியை சேர்ந்த மக்களே கலெக்டர்கிட்ட வந்து நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம், வெளியிலேருந்து வரவங்க எங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குறாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து கலெக்டர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அதனால இது போன்ற விஷயங்களை வந்து அவங்க மத ரீதியாக மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்தா கூட ஓட்டு வங்கியில வந்து அவங்களுக்கு பாஜகவுக்கு வந்து பெரிய ஒரு பலனை வந்து கொடுக்காது என்பது என் கருத்து.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு பிரியன்.